தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா தடா ரஹீம் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசினார் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு இரு தினங்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் மிக வைரலாக பரவுச்சிங்க. ஸோ எதனால் சந்திச்சாரு, என்ன பேசினார் அப்படிங்கிறதுல வந்து தற்பொழுது சூழல் வெளியாக இருக்குது. அதில் குறிப்பிட்ட சில விடயங்களை குறித்து அந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். அதாவது வருகின்ற 28ஆம் தேதி மாபெரும் மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் இந்திய முஸ்லீம் லீக் கட்சி சார்பாகவும் இணைந்து நடத்தப் போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குதுங்க. ஸோ நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளில் இஸ்லாமியர்கள் வாக்குகளுமே இருக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக வந்து எண்ணி செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஏன்னா இஸ்லாமியர்களை வந்து பல கட்சிகள் வந்து ஒதுக்கி வைத்த நிலையில் இன்னுமே பல கட்சிகள் நாங்கள் தான் அவர்களுக்கு பாதுகாவலர்கள், சிறுபான்மையின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான் சொல்லி ஒரு பக்கம் பேசி கொண்டு இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் ஒருவர் மட்டும்தான் அவர்கள் இந்த மண்ணுடைய பூர்வகுடி மக்கள், அவர் இந்த மண்ணுடைய மைந்தர்கள், அவர்கள் பெரும்பான்மையின சமூக மக்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி வந்தார். ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலை இஸ்லாமியர்கள் வந்து ஆற தழுவி நேசிக்கின்ற ஒரு நபராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறதுல துளியும் வந்து சந்தேகம் தேவையில்லை. விகடன் போன்ற நிறுவனங்கள் அட்டைப்படமாக போட்ட அந்த புகைப்படங்கள் போன்றவற்றுக்கெல்லாம் வந்து ஐயா தடா ரஹீம் அவர்களே பல பதில்கள் எடுத்து கொடுத்துட்டாரு. ஸோ ஐயா தடா ரஹீம் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் இணைந்து வருகின்ற ஜனவரி மாதம் 28ஆம் தேதி ஐயா பழனி பாபா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வில் வந்து மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடத்த இருக்கிறார்கள் பழனியில் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குதுங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை தமிழ் மக்களுக்கு இடையிலே வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது ஐயா ஆதோ அர்ஜுனா அவர்களுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் சந்திச்சிருக்கிறார் அப்படிங்கிறதையும் வந்து ஐயா தடா ரஹீம் அவர்கள் அதில் பதிவுமே பண்றாருங்க. அதாவது வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா 8% வாக்குகளை பெற்ற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கிறது. ஸோ அதனால கண்டிப்பாக எல்லாருமே வந்து கூட்டணி அழைப்பார்கள், பல பேரங்களுமே பேசப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. எதற்குமே வந்து செவி சாய்க்காமல் அண்ணன் சீமான் அவர்கள் மிக தெளிவான ஒரு முடிவோடு இருக்கிறார். தனிச்சுதான் அப்படிங்கிற மாதிரி தன் தலைமை ஏற்று வருகின்ற கூட்டணிக்கு நான் வந்து தயாராக இருக்கிறேனே தவிர அதுவும் திராவிட போன்ற கட்சிகளுக்கு நான் எப்பொழுதுமே வந்து செவி சாய்க்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து தெளிவாக இருக்கிறாரு. அதுல விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகள், தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகள், நாம் தமிழர் போன்ற கட்சிகளுடைய தலைவர்கள் அனைவரையுமே வந்து துணை முதல்வராக அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும், அதிமுகவுடைய வெற்றியில் வருகின்ற ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஐயா ஆதோ அர்ஜுனா அவர்கள் வந்து இந்த கூட்டமைப்பு குறித்து பேசியிருக்கார் எல்லாரிடமுமே போயிட்டு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருக்குதுங்க. ஸோ இதுதான் வந்து ஐயா தடா ரஹீம் அவர்கள் அவருடைய காணொலியிலுமே பதிவு பண்றாரு. இவர் வந்து அண்ணன் சீமான் அவரோட கேட்டதாகவும் அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாகவும் இருக்குது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் ஒருபோதும் இதற்கு நான் செவி சாய்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக இருக்கிறது. ஏன்னா அவருடைய கொள்கைகளை, அவருடைய அந்த சிந்தனை ஓட்டங்களை செயல்படுத்துவதற்கு அவரால் மட்டும்தான் முடியும். இவர்களை ஒன்று சேர்த்து கொண்டு அதை வந்து அந்த சிந்தனை ஓட்டங்களை வந்து செயல்படுத்துவது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுமே சொல்லியிருக்கிறாராமா. ஸோ இதையெல்லாம் வந்து தற்போது சூழல் வெளியான செய்திகளாக இருக்குது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.